ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புது ஷார்ட் ஸ்டோரிக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கு நம்ம ஷார்ட் ஸ்டோரியோட தலைப்பு அன்னை. ஆமாங்க, அன்னை. அம்மா இல்லாம இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லைங்க. எல்லா உயிருக்கும் அவங்கவங்க அம்மா ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம அம்மாவை முன்னிலைப்படுத்தி தான் ஒரு ஸ்டோரியை பார்க்க போறோம். வாங்க வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இவங்க தாங்க நம்ம கருணா. கருணா கூட இருக்கிற குட்டி பையன் அவங்க மகன். அவரோட பேரு பிரகாசம். 3 வருஷம் கழிச்சு நம்ம கருணா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கங்க. எதுக்காகன்னு பாக்குறீங்களா? வாங்க வாங்க, சின்னதா ஒரு பிளாஷ்பேக் பார்த்துட்டு வந்துடலாம்.
கருணா, என் மேல கோபமா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க கவனமா போயிட்டு வாங்க. அப்பப்போ எனக்கு கால் பண்ணுங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம்.
சரிமா, கண்டிப்பா. அப்புறம் நம்ம குழந்தைய நல்லா பாத்துக்கோ. வயித்துல 3 மாசம் இதோட உன்னை விட்டுட்டு போறமேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த நேரம் தான் நான் உன் கூடயே இருந்து பாத்துக்கணும். ஆனா இப்ப நான் போற வேலை.
புரியுதுங்க, வெளியூருக்கு வேலைக்கு போறீங்க, இதை உங்களால தவிர்க்க முடியல.
ஆமா கருணா, கல்யாணத்துக்கு முன்னே நான் இதை அப்ளை பண்ணது. இப்பதான் எனக்கு இது வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 3 வருஷம் தான். 3 வருஷம் உனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதை விட எனக்கு உன்னை பிரிஞ்சு இருக்கிறோனேன்னு நம்ம குழந்தைய உன் கையில கொடுத்துட்டு போயிட்டா கூட கொஞ்சம் ஆறுதலா இருப்பேன். ஆனா உன் வயித்துல இருக்கும் போதே கிளம்புறேன்னு தான் கஷ்டமா இருக்கு. கருணா, ரொம்ப கவனமா இரு. நமக்குன்னு சொந்த பந்தம் இங்க யாரும் கிடையாது. யாரும் நம்மள வந்து பாத்துக்கிற மாதிரியும் இல்ல. அக்கம் பக்கத்து வீட்டுலதான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒண்ணுன்னா உங்ககிட்ட போய் சொல்லு, உன்னை பாத்துக்குவாங்க. டெய்லி நான் போன் பண்றேன்.
ஆ சரிங்கங்க.
3 வருஷம் தான் வேலை பார்த்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வரேன். அடுத்து இங்கே நம்ம தோட்டத்துல வேலை பார்த்துட்டு கடைசி வரைக்கும் உன் கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா வாழலாம் நம்ம குழந்தையோட.
ஆ சரிங்கங்க, நான் பார்த்து கவனமா இருக்கேன். நீங்க என்ன பத்தி எதுவும் நினைக்க வேண்டாம். நீங்க தான் சாப்பாடு எப்படி மொழி எதுவுமே தெரியாத ஊர்ல போய் இருக்க போறீங்க. ரொம்ப கவனமா இருங்கங்க. சீக்கிரம் வந்துருங்க.
சரிம்மா, 3 வருஷம் கான்ட்ராக்ட் தான், முடிஞ்சதும் வந்துடுறேன்.
ஆ சரிங்கங்க.
போயிட்டு வரட்டுமா?
ம். என்னங்க?
டேய் மகனே, உன்னை நம்பி தான் அம்மா விட்டுட்டு போறேன். அம்மாவை கவனமா பாத்துக்கோ. அப்பா சீக்கிரம் வந்துடுறேன், சரியா? அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தாம அழகா சீக்கிரம் பிறந்து வாங்க. அதுக்கப்புறமும் அம்மாக்கு நீ தான் துணையா இருக்கணும். அப்பா வர வரைக்கும் அம்மாவை நல்லா பாத்துக்கோடா. அப்பா சீக்கிரம் வந்து அப்புறம் உங்க 2 பேத்தையும் பாத்துக்கிறேன். சரி, அப்பா போயிட்டு வரேன். கருணா.
ஆ பார்த்து போயிட்டு வாங்கங்க.
ம், போயிட்டு வரேன் கருணா, கவனமா இரு.
ஆ சரிங்கங்க, பார்த்து போயிட்டு வாங்கங்க. சீக்கிரம் வாங்க. உங்களுக்காக நானும் உங்க பிள்ளையும் காத்துக்கிட்டே இருப்போம். சீக்கிரம் வாங்க.
இந்த மாதிரி தவிர்க்க முடியாத வெளியூர் வேலைக்காக கல்யாணமான 6 மாசத்துல மனைவி 3 மாசமா இருக்கும்போது விட்டுட்டு போன கருணா இப்ப பையனுக்கு 3 வயசு. இன்னைக்கு திரும்பி ஊருக்கு வராங்க. கருணா கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு அவளோட புருஷனை பார்க்க போறா. அந்த ஒரு சந்தோஷம். பிரகாஷம், அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சரிம்மா. அப்பா வந்ததும் அவங்க கூட ஜாலியா விளையாடணும், சரியா? சாக்லேட் வாங்கிட்டு வருவாங்களா? ஆமாண்டா, உனக்கு பிடிச்ச தீம்பண்டம், அப்புறம் நீ விளையாடுறதுக்கு விளையாட்டு ஜாமா எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. சரிம்மா. உங்க அப்பா ஊருக்குள்ள வந்துட்டேன்னு சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவார்டா. அம்மா, அப்பா எப்படி இருப்பாங்க? உங்க அப்பா ரொம்ப அழகா இருப்பாரா, உன்ன மாதிரியேவும். நேர்த்தியான அழகு, கம்பீரமான நட. பிரகாசம், சின்ன வயசுல இருந்தே அப்பா உடற்பயிற்சிலாம் நல்லா பண்ணுவாங்க. இப்ப அப்பா எப்படி வாராங்கன்னு பாரு. நீ குட்டி பிள்ளையா அம்மா வயித்துக்குள்ள இருக்கும் போதேவும் அப்பா சும்மா ஐயனார் சாமி மாதிரி இருப்பாரு. அப்பவே அப்படின்னா இப்ப பாரு, நீ உன் கூட ஜாலியா விளையாடணும், உன்னை பெரிய பையனா வளர்க்கணும், இந்த மாதிரி எண்ணத்துல உன்னை உடம்பு ஆரோக்கியமா உடற்பயிற்சிலாம் முறைப்படி செஞ்சு எப்படி கம்பீரமா வருவாங்கன்னு பாரு. சரிம்மா. உண்மைதாங்க, உங்களை பார்த்தாலே எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கும். அப்படி ஒரு கட்டுக்கோப்பான உடம்பு, அழகு. உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. இன்னைக்கு உங்களை மட்டுமே நான் பார்த்துக்கிட்டே இருக்க போறேன். சீக்கிரம் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன். வந்ததும் என் கையால உங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும். மாமா, அங்க யாரோ வராங்க. இவங்க யாரு? என் கண்ணை என்னால நம்பவே முடியல. இது நம்ம புருஷன் இப்படி எல்லாம் இருப்பாருன்னு மனசுக்குள்ள ஒரு கோட்டையை கட்டி வச்சிருந்த கருணாவுக்கு இத பார்த்ததுமேவும் உடைஞ்சு போயிட்டா. நம்ம புருஷனா இது? வயசான தோற்றத்துல ஆள் கூனி குறுகி என்ன இப்படி வராருன்னு அவ கண்ணை அவளே நம்ப முடியாம பாத்துக்கிட்டு இருந்தா. என்னங்க
கருணா,
என்னங்க என்னங்க வாங்கங்க.
எப்படிமா இருக்க?
அண்ணா நல்லா இருக்கேன். என்னங்க என்னங்க இப்படி வந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ட்ரெயின் இறங்குனதுல இருந்து நடந்தே வந்தேனா ஒரு மாதிரி இருக்கு.
வாங்கங்க வாங்க, வீட்டுக்குள்ள போலாம்.
நம்ம பையனா?
ஆமாங்க, பிரகாசம்.
பிரகாசம்.
என்னங்க என்னங்க கண்ணெல்லாம் கலங்கிட்டு வாங்கங்க வாங்க, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
சரி கருணா.
நம்ம வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சு? எப்படி இருந்த மனுஷன் இப்ப ஏன் இப்படி வந்திருக்காரு? இந்த மாதிரி 1008 கேள்வியோட ஆதித்யாவை உள்ள கூட்டிட்டு போய் குளிக்க வச்சு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கா. வாங்க போய் பாத்திரலாம். என்னங்க?
கருணா, ரொம்ப நாள் கழிச்சு உன் கையால மனசுக்கு திருப்தியா நல்லா சாப்பிட்டேன்.
நானும் கவனிச்சேங்க, ரொம்ப நாள் பசியில இருந்த மாதிரி இந்த அளவுக்கு சாப்பிட்டீங்க. என்னங்க என்னாச்சு? முத உங்க உடம்புக்கு என்னங்க? எப்படி இருப்பீங்க இப்ப இப்படி வயசானவர் மாதிரி எதனாலங்க?
கருணா, அக்ரிமெண்ட் முடியாதனால என்னால ஊர்ல இருந்து வரவே முடியல.
எத்தனை தடவை போன் பேசுனீங்க, அப்பாவாவது சொல்லியிருக்கலாம்ல.
உன்கிட்ட சொல்லி உன்னோட நிம்மதியவும் பாழாக்க விரும்பல.
என்னங்க அதுக்காக? சரி ஒண்ணும் இல்ல, கவலைப்படாதீங்க. நம்ம ஊருக்கு வந்தாச்சுல, இனி நான் தினம் தினம் உங்களுக்கு சத்தானதா நல்லா சமைச்சு கொடுக்கறேன். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சீக்கிரம் மாறிடுங்க.
பையனா எங்க?
இத கூப்பிடுறேங்க. பிரகாஷம், ஏய் பிரகாசம்.
இங்க வா, அப்பா கூப்பிடுறாங்க பாரு. என்ன? அது வந்து அப்பாட்ட பேசணும்.
என்ன கருணா?
அது ஒண்ணு இல்லைங்க, இப்பதானே உங்களை பாக்குறான், அதான் கொஞ்சம் பயப்படுறான்.
ஓ, பிள்ளை பிறந்ததுல இருந்து நான் தான் பார்க்கவே இல்லையே. பிரகாசம், இங்க வா.
போடா, நம்ம அப்பா. போய் என்னங்கப்பான்னு கேளு. போ.
வாயா. அப்படி உட்காந்துக்கோ. என் பிள்ளைய தூக்க கூட தெம்பில்லாத மாதிரி ஆயிட்டேன். பிரகாசம், அப்பா நீ அம்மா வயித்துக்குள்ள 3 மாசம் இருக்கும்போது உன்கிட்ட சொல்லிட்டு போனேன், அம்மாவை நல்லா பாத்துக்கோன்னு. அதே மாதிரி நீயும் பாத்துக்கிட்ட. இப்பவும் சொல்றேன்டா, அம்மாவை நல்லா பாத்துக்கோ. இவ்வளவு பெரிய ஆளானாலும் அம்மாவை விட்டுறாத.
என்னங்க என்ன பேசுறீங்க?
இல்லம்மா, நம்ம புள்ளைகிட்ட.
இங்க வேற ஏதாவது பேசுங்க. இனி நம்ம 3 பேரும் இப்படியே ஒன்னாதான் இருக்க போறோம். உங்களை இனிமேல் நான் எங்கேயும் விடலாம் மாட்டேன்.
பிரகாசம், அம்மாவை நல்லா பாத்துக்கோ. கருணா.
சொல்லுங்கங்க.
சாப்பிட்டது ஒரு மாதிரியா இருக்கு, நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா?
ஆ படுத்துக்கோங்க. நான் நம்ம பையனுக்கு சோறு ஊட்டி தூங்க வச்சுட்டு வரேன், நீங்க படுத்துக்கோங்க.
நீ சாப்பிட்டியாமா?
இல்லைங்க, பையனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் சாப்பிட்றேன்.
சரிம்மா, முத 2 பேரும் சாப்பிடுங்க.
ஆ சரிங்கங்க. பிரகாசம் இங்க வா. என்னங்க நீங்க படுத்துக்கோங்க.
ம்.
அம்மா சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பிட்றியா? சரிம்மா. ஆ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு. என்னங்க எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி? எதனால உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒண்ணுமே புரியல. ஆனா என்னங்க, இனி நான் இருக்கேன். உங்களை பழையபடி நான் கொண்டு வந்துருவேன், கண்டிப்பா கொண்டு வருவேங்க. ஆனாலும் மனசு கேட்கலங்க. இத்தனை வருஷம் கழிச்சு உங்களை நான் எப்படியா பார்க்கணும்? தூங்குங்க, இத வரேன்டா. ஆதித்யாவுக்கு என்ன ஆச்சு? எதனால இப்படி இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு நம்ம கருணா அழுதா. 3 வருஷமா மொத்த மனுஷியா இருந்து புள்ளையவும் பெத்தெடுத்து நைட்டும் பகலுமா அந்த பிள்ளைய பார்த்து பார்த்து யார் துணையும் இல்லாம மனசுல ஒரு வைராக்கியத்தோட கருணா வாழ்ந்தானா, அது நம்ம ஆதித்யாவுக்காக தான். ஆனா ஆதித்யாவோட இந்த நிலைமை கருணாவை சுக்கு நூறா உடைச்சிருச்சு. கருணாவுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? சரி ஓகே, வாங்க பாத்திரலாம்.
கருணா கருணா கருணா.
என்னங்க என்னங்க என்னங்க
கருணா
என்னங்க என்னங்க ஆச்சு? என்னங்க இங்க பாருங்க, என்னங்க
கருணா கருணா கருணா, என்ன மன்னிச்சிரு கருணா.
என்னங்க என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுறீங்க?
என்ன மன்னிச்சிரு கருணா. என்ன நம்பி நீ வந்து இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு இனியும் நீ.
என்னங்க என்ன பேசுறீங்க? வாங்கங்க, ஏதாவது செய்தா ஹாஸ்பிட்டல் போலாமா?
கருணா, உன்கிட்ட ஒரு உண்மைய நான் மறைச்சிட்டேன்.
உண்மையா? என்னங்க?
கருணா, நான் வெளியூருக்கு வேலைக்கு போய் அங்க கம்பெனில எனக்கே தெரியாம ஒரு பிரச்சனையில மாட்டி போன 6 மாசத்துல இருந்து இப்ப நான் வர வரைக்கும் ஜெயில தான் இருந்தேன்.
என்னங்க சொல்றீங்க?
கர்ணா, அது மட்டும் இல்ல, ஜெயிலுக்கு போனதுமேவும் எனக்கு குணப்படுத்த முடியாத நோய் வந்துருச்சு.
என்னங்க என்னங்க என்ன சொல்றீங்க?
என்ன டாக்டர்லாம் பார்த்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க கர்ணா.
என்னங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
கர்ணா, என்ன மன்னிச்சிரு கர்ணா, நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. உன்னை விட்டு போய் உன்னையும் கஷ்டப்படுத்தி இனியும் கஷ்டப்படுத்த போறேனே நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு கர்ணா.
என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்கங்க ஹாஸ்பிட்டல் போலாம். என்ன ஏதுன்னு உடனே பாப்போம். உங்களுக்கு ஒண்ணும் செய்யாதுங்க.
இல்ல கர்ணா, நான் இனி உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிதான் என் கடைசி ஆசைக்காக என்னை வெளியே விட்டாங்க. கடைசி நிமிஷமாவது உன்னை பார்த்தணும்னு சொல்லிதான் உசுரா கையில புடிச்சு இங்க வந்தேன் கருணா.
என்னங்க
கருணா, நீ என்ன மன்னிப்பியா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? எனக்கு உங்களை விட்ட வேற யாருங்க? நீங்க தானே எனக்கு எல்லாம்.
மன்னிச்சிரு கருணா.
அப்படிலாம் பேசாதீங்கங்க.
கருணா, கடைசியா ஒரே ஒரு கேள்வி.
என்னங்க?
நான் உனக்கு நல்ல புருஷனா இருந்தேனா? இந்த கேள்வியை கேட்கவே எனக்கு தகுதி இல்லை. ஆனாலும்
என்னங்க, கல்யாணம் முடிஞ்சதும் 6 மாசம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம். அந்த 6 மாச வாழ்க்கை நான் 100 வருஷம் வாழ்ந்ததுக்கு சமங்க. அப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தது நீங்க. நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தமா நமக்கு பிரகாஷம் இருக்காங்க. எனக்கு நீங்க எப்பவுமே நல்ல புருஷன் தாங்க. ரொம்ப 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 நல்ல புருஷங்க.
கருணா,
என்னங்க?
இந்த வாழ்க்கைக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும் கருணா.
சொல்லுங்க.
நம்ம பிள்ளைய நல்லா வளர்த்துரு. நீ அவனை சந்தோஷமா இருக்கணும். அவனை நல்லா படிக்க வச்சு கருணா, அவன் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். என்ன மாதிரி எந்த அர்த்தம் இல்லாத வாழ்க்கை அவனுக்கு வேண்டாம் கருணா. அவனை நீ நல்லபடியா வளர்த்து கொண்டு வா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
கருணா.
என்னங்க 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 என்னங்க? பிரகாசம், பிரகாசம், உங்க அப்பா. என்னம்மா? விடுமா, அழுது அழுது என்ன ஆக போகுது? போனவன் திரும்பி வரப்போறானா? ஆமாண்டி அம்மா, உன் விதி இப்படின்னு இருக்கு, யாரால மாத்த முடியும்? இத்தனை நாளா வெளியூர்ல இருக்காங்க, திரும்பி வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருந்த. இப்பவும் மனசுல அதே மாதிரி நினைச்சுக்கோ, வெளியூர்ல இருக்காரு வந்துருவாருன்னு. வேற நம்ம என்ன பண்ண முடியும்? சரிம்மா.
அம்மாடி, உனக்கு எப்படி ஆறுதல் சொல்லன்னு தெரியல. ஒரு நாள் கூட உன் புருஷனை பத்தி பேசாம இல்ல. அந்த அளவுக்கு அவனையே நினைச்சுக்கிட்டு இருந்த. 3 வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க திரும்பி வந்திருக்கான். வந்தவன் இப்படி வருவானு. ஐயோ அக்கா விடுங்க, அங்கிட்டு அங்கிட்டு ஏதாவது ஆயி நம்ம கருணா அவ வீட்டுக்கார பார்க்காம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பா? இதை விட மனசு நொந்து போயிருப்பா. ஆமா ஆமா, இதாவது உன் புருஷன் உன் பக்கத்துல வந்து உன் கையால வயிறு அற சாப்பிட்டு உன்கிட்ட மனசார பேசிட்டு தானே போயிருக்கான். ஆமாமா, அந்த ஒண்ணுதான் என் ஆறுதல். அதுவும் இல்லாட்டி. சரிதா விடு, என்ன பண்ண சொல்ற? இனி உன் மவனுக்காவது நீ நல்லபடியா இருக்கணும். உன் மவன் மட்டும் இல்ல, உன்னை நம்பி உன் வாசல்ல உன்ன ஜீவன்கள் கிடக்கு. 10 நாளா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க. அதுக நாங்க தண்ணி வச்சா கூட குடிக்க மாட்டேங்குதுக. நீ எப்ப வருவேன் தான் எதிர்பார்த்துட்டு நின்னுட்டு இருக்குதுக. அதுக எல்லாத்துக்காகவாது நீ நல்லா இருக்கணுமா? ஆமா கருணா, மனசை தேத்திக்கோ. கடவுளுக்கு கண் இல்லையோ என்னமோ, கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் மேல மேலும் திரும்ப திரும்ப கஷ்டம் வருது. எல்லாத்தையும் மீண்டு நல்லபடியா வாமா. சரிங்கக்கா, என் வீட்டுக்காரோட கடைசி ஆசை என் பிள்ளைய நல்லா வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும்னு. அதுக்காகவாது பழையபடி எப்போதும் போல வேலையை பார்த்துட்டு என்னோட பொழப்ப பார்க்கணும்க்கா. சரிம்மா, சரி சரி. ஏதாவது ஒண்ணுனா எப்பவும் போல நாங்க உன் பக்கத்திலே தான் இருக்கோம். எதா இருந்தாலும் வந்து கேளு, புரிஞ்சதா? கல்யாணம் முடிச்சு வந்த நாள்ல இருந்து உங்க தயவுல தானக்கா இருக்கேன். எனக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்களை விட்டா யார் இருக்கா? கண்டிப்பா உங்ககிட்ட தான் வருவேன். எப்போ வேணாலும் வாதாயி, நீயும் எங்க வீட்டு புள்ள மாதிரி தான். எதுக்கும் கவலைப்படாத, புரியுதா? சரிங்கம்மா. சரி வா, ஒரு வாரமா எதுவுமே சாப்பிடல. இப்படியே இருந்தேன்னா அடுத்து ஹாஸ்பிட்டல்ல போய் குளுக்கோஸ் தான் போடணும். வா, ஒரு வாய் கஞ்சிய குடி, மனசை கொஞ்சம் கொஞ்சமா தேத்தி பழையபடி வா. சரிங்கம்மா. இருமா, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு வரேன். நம்ம கருணா கல்யாணம் முடிச்சு வந்த நாள்ல இருந்து இந்த அக்கம் பக்கத்துக்காரங்க தான் எல்லாமுமா இருக்காங்க. நம்ம வீட்டுக்கார் வாராங்கன்னு தெரிஞ்சதும் இவ்வளவு நாள் நமக்காக எல்லா உதவியும் செஞ்சவங்களுக்கு இனியாவது நாம அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கணும்னு நினைச்ச கருணாவுக்கு திரும்பவும் ஏமாற்றம் தான். இனி காலம் பூரா ஒரு சின்ன சின்ன தேவை உதவி எல்லாத்துக்கும் அக்கம் பக்கத்துக்காரங்களை நம்பிதான், வேற வழியும் இல்ல. இனி கருணா மன தைரியத்தோட முன்னேறி வருவாளா? ஆதித்யா ஆசைப்பட்ட மாதிரி பிரகாசத்தை நல்லா படிக்க வச்சு இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல ஆளா கொண்டு வரணும். இதெல்லாம் நடக்குமா? வாங்க வாங்க, அடுத்தடுத்து பாத்திரலாம். அதுக்கப்புறம் கருணாவை நம்பி அவ வாசல்ல இருக்கிற அந்த வாயில்லா ஜீவன்களையும் பாத்திரலாம். என்னடா என்ன தேடுனீங்களா? மன்னிச்சுக்கோங்க, நான் 10 நாளா மன வருத்தத்துல இருந்தேன்னு உங்களை கவனிக்காம விட்டுட்டேன்ல. எப்பவுமே என் மன ஆறுதலுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருந்திருக்கீங்க. இனி உங்களை தவிக்க விட மாட்டேன். என் புள்ள மாதிரி தான் நீங்களும். என் புருஷன் பக்கத்துல இல்லாம உங்களாலதான் என் பொழப்ப ஓட்டினேன். பிள்ளைய பெத்தேன், வளர்த்தேன். இனியும் எனக்கு உங்க தயவு தேவை. வாழ்க்கை கொஞ்சம் மாறும். உங்களுக்கு செய்யற சேவை, நான் பாக்குற வேலையெல்லாம் என் புருஷன் கூட சேர்ந்து பாப்பேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா என் விதி தனிமைன்னு ஆயிப்போச்சு. சரி சரி, இன்னும் நான் சோக கதையே பாடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது, நீங்களும் வருத்தப்படுவீங்க. இப்படிதான் வாழணும்னா அப்படிதான் வாழ்ந்தாகணும். கவலைப்பட்டு அழுது என்ன ஆக போகுது? சரி சரி வாங்க, இனி நான் அப்படி சோகமா இருக்க மாட்டேன். உங்களுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் வைக்கிறேன், வாங்க உங்க வீட்டுக்கு போலாம். நம்ம கருணாவோட வேலையவும் இவங்களை பாத்துக்கிறது, இவங்க பால் கறந்து வித்து வர வருமானத்துலதான் இவ்வளவு நாள் அவங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டாங்க. இனிமேலும் அப்படித்தான். இப்படியே காலமும் பொழுதும் ஓடி இப்ப நம்ம பிரகாசத்துக்கு 10 வயசு ஆயிடுச்சுங்க. அதாவது 7 வருஷம் கழிச்சு. வாங்க நம்ம கருணாவையும் பிரகாசத்தையும் பாத்துடலாம்.
ஏய் சு சு போ போ போங்கறேன்ல. பிரகாசம் சொல்ல சொல்ல போக மாட்டியா? இப்ப போறியா இல்ல கல்ல கொண்டு அடிக்கவா? பிரகாசம். அம்மா என்னடா என்ன பண்ற? மா இது பக்கத்து வீட்டு கோழிமா, பாருங்க நம்ம வீட்டுல வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. போனி எவ்வளவோ விரட்டுறேன் போகவே மாட்டேங்குதுமா. இருங்க இருங்க, கல்ல கொண்டு அது காலை உடைச்சுடுறேன். அப்பதான் அடுத்து நம்ம வீட்டு பக்கமே வராது. டேய் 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 என்னடா பேசுற? டெய்லி இப்படிதாம்மா பண்ணுது. நம்ம கோழிக்கு போடுற சாப்பாடா அது சாப்பிடுது. சாப்பிட்டா சாப்பிடட்டும்டா, அது எப்படிமா சாப்பிடலாம்? நம்ம கோழிக்கு நம்ம வீட்ல இருந்து நாம சாப்பாடு போட்டிருக்கோம். அடுத்த வீட்டு கோழி வந்து எப்படி நம்ம வீட்டுல சாப்பிடலாம்? டேய் அது நம்ம வீட்டு கோழியோட ஃப்ரெண்டா இருக்கும்டா, அதனால கூட்டிட்டு வந்து சாப்பிடுது. ஃப்ரெண்டுனா ஒரு நாள் கூட்டிட்டு வந்து சாப்பிட வைக்கலாம். இது டெய்லி வருது. நானும் எவ்வளவோ விரட்டி பார்த்துட்டேன், போகவே மாட்டேங்குதுமா. பிரகாசம் கோழி தானே, இதுல என்ன வந்துச்சு? எதுக்காக நீ டெய்லி விரட்டி விடுற? அப்படிலாம் பண்ணாத, நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டோம். மாமா அப்படிலாம் நான் சாப்பிட விட மாட்டேன். டேய் நம்ம வீட்டு பொருளோ சாப்பாடோ அடுத்தவங்களுக்காக நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? டேய் அது வாயில்லா ஜீவன்டா. வாயில்லா ஜீவனா அது வீட்லயே சாப்பிட சொல்லுங்க. பக்கத்து வீட்டுல உள்ள அந்த அக்காவும் விரட்டி விரட்டி விட்டுறாங்க. அடைய மொத்தம் மட்டும் நல்லா தேடி பிடிச்சி கோழியா அவங்க வீட்டுல அடைச்சுக்கிறாங்க. மிச்ச நேரம் பூரா எங்க போனா என்ன, என்ன சாப்பிட்டா என்ன? பிரகாசம் என்ன நீ இப்படி பேசுற? கோழியா இருந்தாலும் சரி, இல்ல ஆடு மாடு எல்லாமே எங்க சாப்பாடு இருக்கோ அங்க போய் சாப்பிட்டுட்டு வரும். அது ஒண்ணும் தப்பு இல்ல. இனிமேல் இப்படி பண்ணாத. நான் அப்படித்தான் பண்ணுவேன். நம்ம வீட்டுல உள்ளது என்னோடது. யாருக்கும் எதையும் நான் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். பிரகாசம் அப்படி பேசக்கூடாதுமா. விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்ல. விட்டு கொடுத்து போனவங்க என்னைக்கும் கெட்டு போக மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. இப்ப நீ இந்த கோழியை விரட்டி விடு, இல்லாட்டி நான் கல்ல எடுத்து அது காலை உடைக்க தான் செய்வேன். ஏய் நான் இந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னடா திரும்ப திரும்ப அப்படியே பேசுற? அட்டி வாங்கிறாத, ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ. மா வீட்டுக்குள்ள போடா. இன்னொரு தடவை பக்கத்து வீட்டு கோழி இங்க வந்து சாப்பிடுது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது விரட்டணும்னு நினைச்ச அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ. இப்ப எதுக்குமா என்ன திட்டுறீங்க? வாயிலா ஜீவனை கூட விட்டு கொடுக்க மாட்டேனா? அப்புறம் என்னடா பிள்ளை நீ? அம்மா உனக்கு இதைத்தான் சொல்லி கொடுத்தேனா? மா எப்ப பார்த்தாலும் நீ இப்படித்தான் பண்ற. என்ன செஞ்சாலும் தப்பு. ஸ்கூலுக்கு போனாலும் அப்படித்தான். எல்லா பையங்களும் எந்த அளவுக்கு எப்படி எல்லாம் செலவு பண்றாங்க தெரியுமா? என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பையன் வாரத்துக்கு ஒரு ஒரு பேனாவா கொண்டு வரான். ஆனா நீ ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது வாங்கி கொடுத்த பேனா இப்ப வரைக்கும் வேற ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுனா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற. சரியா எழுதல வைக்கலன்னு சொன்னா கூட நான் பாக்குறேன்னு சொல்லி எப்படி எப்படியோ நோண்டி அரை குறையா எழுத வச்சு கொடுக்குற. எல்லாரும் மாதிரி நீ என்ன சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறமா. இப்ப பாரு எனக்கு இதை பிடிக்கலங்கிற, ஆனா நீ இதைத்தான் செய்யணுங்கிற, என்ன திட்டிக்கிட்டே தான் இருக்க. டே கண்ணு அப்படி இல்லடா, நீ ஒண்ணு எதையும் சொல்ல வேண்டாம், போமா. பிரகாசம் நம்ம இருக்கிறதுக்குள்ள தானே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். இதையே சொல்லு, எப்பவுமே நீ என்ன புரிஞ்சுக்காத, போமா. டேய் டேய் பிரகாசம் இங்க பாருடா. என்ன இவன் எப்படி வளர்ந்து நிக்கிறான்? 10 வயசுல இந்த பேச்சு பேசினானா? இவனுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறேன். இப்படி பேசணும், எல்லார்கிட்டயும் மரியாதையா நடந்துக்கணும், இப்படி இப்படி இருந்தாதாண்டா வாழ்க்கைக்கு நல்லதுன்னு தினம் நல்ல விஷயத்த சொல்லி தான் கொடுக்கறேன். ஆனா இவன் நம்ம செய்யறதுக்கெல்லாம் எதிர்மாறா இருக்கான். இப்படியே தான் இருப்பானா இல்ல வளர வளர மாறுவானா? டேய் பிரகாசம், உனக்காக தாண்டா நான் உயிரோடைய இருக்கேன். எவ்வளவு கஷ்டம், அவமானம், துன்பம் எல்லாத்தையும் தாங்கி இந்த அளவுக்கு இருக்கேன்னா அது உனக்காக தாண்டா. இதெல்லாம் நீ புரிஞ்சுக்க மாட்டியா? ஐயய்ய, அவன் சின்ன பிள்ளாத்தா, அவன் பேசுறதுக்கெல்லாம் நீ இப்படி புலம்பி அழுதுகிட்டு இருக்க?
இல்லம்மா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபப்படுறான், நம்ம சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். எனக்கு என்னமோ பயமா இருக்குமா, பெரிய பிள்ளையா எப்படிதான் வளர்ந்து நிப்பானோன்னு. அப்படிலாம் இருக்க மாட்டான் தா. எல்லாம் பிறந்ததுல இருந்து அப்பா பாசமோ அப்பா வளர்ப்போ எதுவுமே இல்லாம வளர்ந்து வாரான். அக்கம் பக்கத்து பிள்ளைகள்லாம் அவங்க அப்பாவோட போக வர எல்லாத்தையும் பார்க்க அவனுக்கும் ஏக்கமா இருக்கும்ல. அததான் எப்படி சொல்ல என்ன பண்ணன்னு தெரியாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அப்படி இப்படி நடந்துக்கிறான். நீ அதெல்லாம் எதுவும் நினைக்காததா, சின்ன பிள்ளை, புரியாத வயசு, வளர வளர எல்லாம் சரியா போகும். நான் என்னம்மா பண்ணட்டும், அப்பா வளர்ப்போ பாசமோ இல்லையேன்னு அவனுக்காக நான் எல்லாம் பார்த்து பார்த்து தான் செய்யறேன். இன்னும் நான் என்ன பண்ண? சின்ன பிள்ளாத்தா, நீ வேற ஏதாவது நினைச்சு கஷ்டப்படாத, அவன் நல்லபடியா வருவான், புரியுதா? சரிம்மா, போ போ போய் வேலையை பாரு. அவனை நினைச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள அழுதுகிட்டு உட்காந்துறாத. சரிம்மா. இந்த மாதிரி யார் என்ன ஆறுதல் சொன்னாலும் நம்ம கருணா மனசு மட்டும் கேட்கவே இல்ல. ஏன் நம்ம பையன் இப்படி இருக்கான், எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு அவனை பார்த்து பார்த்து வளர்க்குறோம், ஆனா அவனோட நல்ல குணம்லாம் அவன் கிட்ட இருந்து எங்க போச்சு? அப்பா இல்லாத ஏக்கம் தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறானா அப்படி இப்படின்னு என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சா. ஆனா எதுக்காகவும் கருணா கிட்ட கோபப்படாம அன்பா பணிவா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்தா. இப்படியே அடுத்த 5 வருஷம் ஓடிடுச்சு. இப்ப நம்ம கருணாவுக்கு 15 வயசு. இப்ப நம்ம கருணா, அம்மா மா சாப்பாடு ஏதாவது இருந்தா கொடுமா. அம்மா மா சாப்பாடு ஏதாவது இருந்தா கொடுமா. ஏற்கனவே அந்த ஒரு வீட்டுல கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்தாங்க, நீ கொஞ்சம் சேர்த்து கொடுத்தா என் புள்ளையும் சேர்த்து சாப்பிட்டுக்கிடுவான். கொஞ்சோண்டு அக்கா சோறு இனிமேல் தான் ஆக்கணும். அரிசி வேணா கொஞ்சோண்டு கொடுக்கவா? ஆ குடுதாயி, குடு குடு, ஏதோ உன்னால முடிஞ்சது குடுமா. ஒரு நிமிஷம்க்கா, இத வந்துடுறேன். சரிம்மா. டேய் டேய் ஏன்டா அப்படி பண்ண பிரகாசம்? டேய் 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 பிரகாசம், என்னடா என்ன காரியம் பண்ண? இப்படி பண்ணது இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்க.
மா, இவங்களுக்குலாம் இப்படிதான் பண்ணணும்.
பிரகாசம் என்ன பேசுற? டேய் தம்பி, ஏன்டா அப்படி பண்ண? என் புள்ளைக்கு இதுதான்டா சாப்பாடு, அத போய் தண்ணி ஊத்தி மண்ணாக்கிட்டியடா.
உழைச்சி சாப்பிடுங்க. டெய்லி யார் வீட்லயாவது வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
பிரகாசம் அப்படி பேசாத.
அப்படிதான் பேசுவேன்.
தம்பி எனக்கு உடம்புக்கு முடியலடா, அதான்.
எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லாவா இருக்கு? உடம்புக்கு முடியலனா என்ன, கை கால் நல்லா தானே இருக்கு. உழைச்சி சாப்பிடுங்க. டெய்லி தெரு தெருவா பிச்சை எடுத்து சாப்பிடுறீங்க.
பிரகாசம் இதுக்கு மேல எதுவும் பேசாத.
மா, இனிமேல் இவங்களை நம்ம வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லுங்க. நாம கஷ்டப்பட்டு வேலை பார்த்த காசெல்லாம் இவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்?
தப்புதான் தம்பி, இனி உன் வீட்டுக்கு வரல. அக்கா அக்கா அப்படிலாம் பேசாதீங்கக்கா, விவரம் இல்லாம ஏதோ பேசுறான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கக்கா, நான் போய் வீட்டுல ஏதாவது இருக்கான்னு உங்க குழந்தைக்கு தீ மண்டம் அது கொண்டு வரேன். அப்படியே அரிசி சேர்த்து கொண்டு வரேன்க்கா. இல்லம்மா அதெல்லாம் வேண்டாம். ஐயோ அக்கா, அவன் ஏதோ விவரம் தெரியாம அவன் பேசுறத மனசுல வச்சுக்காதீங்கக்கா. ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் அக்கா, இதை உடனே போயிட்டு இருக்கட்டும்மா. எத்தனை நாள் பட்னியா பசியா தூங்கி இருக்கான், இப்படி நல்ல சாப்பாடு வீணா போச்சு, இந்த கவலையா இருக்கு. இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் தானே.
ஐயா அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க அக்கா.
மாமா ஏமா கத்திக்கிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு என்ன ஒரு வீட்லயே சாப்பாடு? தெருவுக்குள்ள இருக்கிற எல்லார் வீட்லயும் சாப்பாடு தான். இங்க இல்லனா பக்கத்து வீட்டுல வாங்கி சாப்பிடுவாங்க.
பிரகாசம், என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? இதுக்கு மேல பேசுன.
என்னம்மா என் மேல கோபம்லாம் படுற? இது வரைக்கும் நீ இப்படி கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்ல.
பிரகாசம் சொன்னா புரிஞ்சுக்கோ, இப்படி எல்லாம் பண்ண கூடாது. அவங்க கஷ்டப்படுறாங்க, முடியல. அவங்கள போய் நம்ம இப்படி ஏளனமா பேசக்கூடாது.
நாம மட்டும் கஷ்டப்படாமையா இருக்கோம்? எத்தனை நாள் சாப்பாடு கொஞ்சமா இருக்கு, இதை மட்டும் சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு கூட கொஞ்சம் சேர்த்து சமைச்சு தாரேன்னு எவ்வளவு நாள் நான் அரைப்பட்டினியா தூங்கியிருக்கேன்.
பிரகாசம், அது வேற இது வேறடா.
எல்லாம் ஒண்ணுதாமா. நாம கஷ்டப்பட்டு வேலை பாக்குறத இவங்களுக்கு எதுக்காக கொடுக்கணும்? அவங்களுக்கு வேணா அவங்க உழைச்சி சாப்பிடட்டும். எப்ப பாரு தட்டை தூக்கிட்டு அது இருக்கா இது இருக்கான்னு கேட்டு கேட்டு வந்துடுறாங்க. இதுக்கு முன்னே ஒரு தடவை வர மாத்திரம் இப்படிதான் ஏதாவது செய்வோம்னு நினைச்சேன். கொஞ்சம் நான் வரவங்கள முந்திக்கிட்டாங்க. அப்ப தப்பிச்சுட்டாங்களேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். <laughs> ஆனா இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. போட்டும் போட்டும், இனி நம்ம வீட்டு பக்கமே வர மாட்டாங்க.
பிரகாசம்,
அம்மா
என்னடா பேசுற? இதெல்லாம் தப்பு. ஒரு ஆள் மனசை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி அனுப்பி விடுற, அதுவும் சாப்பாடு வீணடிச்சு.
அவங்க எதுக்கு நம்ம வீட்டுல வந்து கேக்குறாங்க? அவங்க மேல தப்பு இல்லையா? என்ன அடிச்சுட்டேல, இனி என்கிட்ட பேசாத.
பிரகாசம், டேய் இங்க பாரு பிரகாசம், நில்றா. பிரகாசம், இது வரைக்கும் அடிக்காத மகனை நம்ம கருணா அடிச்சிட்டா. ஏய் அடிச்சிட்டமேங்கிற ஒரு வேதனை. ஆனா நம்ம மகன் குணம் ஏன் இப்படி இருக்கு, எதனால இப்படி வளர்ந்து வரான்னு அது ஒரு பக்க வேதனை. இந்த வேதனை கஷ்டம் இதெல்லாம் நம்ம கருணாக்கு மாறுமா? நம்ம பிரகாசம் குணம் இப்படியே தான் இருக்குமா இல்ல மாறுமா? பிரகாசம் பிறந்ததுல இருந்து நம்ம கருணா தனியா இருந்து பார்த்து பார்த்து வளர்த்து மகன் இப்படி வளர்ந்திருக்கானேன்னு கஷ்டப்படுற கருணாவோட மனசு மாறுமா? சந்தோஷப்படுமா? நமக்காகவே வாழ்ந்த அம்மாவை நாம இனி கஷ்டப்படாம சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பிரகாசத்துக்கு வருமா? எல்லாத்தையும் நாளைக்கு வீடியோல பாத்திரலாம். நாளைக்கு எல்லாரும் மறக்காம வந்துருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் Leelaganesh. Bye friends, நாளைக்கு பார்க்கலாம்.